சாதி வாரி கணக்கெடுப்ப இன்றே எடு, எல்லாருக்கும் இருப்பதை எல்லாம் பகிர்ந்து கொடு.
ஒரு முக்கியமான போராட்டம் சென்னையிலே மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு சமூக நீதியின் பிறப்பிடம். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இன்று திமுக ஆட்சியிலே சமூக நீதியை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த 36 ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இப்பொழுது தமிழ்நாட்டிலே சாதிவாரி சர்வே நடத்துங்கள் என்று சொல்லிக் கொண்டு வருகின்றோம். ஆனால் திமுக அரசு, குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பொய்களை சொல்லி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக 3 பொய்களை திமுகவும் அவர்கள் சார்ந்தவர்களும் மக்களிடம் தொடர்ந்து கோயபல்ஸ் பிரச்சாரமாக முன்வைக்கின்றார்கள். முதலமைச்சர் அவர்கள் சொல்கின்ற பொய்கள் ஒன்று, மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும், தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று. இரண்டாவது பொய், இதை எடுத்தாலும் நீதிமன்றங்கள் இதை தடை செய்து விடுவார்கள் என்று. அடுத்த பொய்கள், இதற்கு சட்டம் இல்லை என்று, எங்களுக்கு எந்த வகையிலும் அதிகாரம் இல்லை என்று சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் தொடர்ந்து பொய்களை சொல்லி வருகிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் பொய்கள் எடுபடாது. தமிழக மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். இன்னும் உங்களுடைய ஆட்சி இன்னும் 2 மாதம்தான். அதன் பிறகு எங்கள் ஆட்சி வரும். எங்களுடைய கோரிக்கை சமூக நீதியை நிலைநாட்டுங்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இது ஒரு சாதி பிரச்சனை கிடையாது, இது ஒரு சமூக நீதி பிரச்சனை. சாதியை வைத்துத்தான் பல நூற்றாண்டுகளாக அடக்குமுறைகள் நடைபெற்றன. இதை சரி செய்ய வேண்டும். இந்த அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கு சமூக நீதி வழங்க வேண்டும் என்ற நோக்கில்தான் இன்று அப்படிப்பட்ட சாதிகள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொள்ளத்தான் சாதிவாரி சர்வே நடத்த வேண்டும். இது சமூக நீதி பிரச்சனை. இந்த சாதிவாரி சர்வேயால் இடஒதுக்கீட்டும் வரும். இடஒதுக்கீட்டுக்காக மட்டும் கிடையாது, இடஒதுக்கீடும் ஒரு அங்கம்தான். நம்முடைய இந்திய அரசியல் சாசனம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா 15, 16 சரத்திலே ஒரு அரசு சமூக கல்வியிலே பின்தங்கிய மக்களுக்கு நிகர்நோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். நிகர்நோக்கு நடவடிக்கைகள் என்றால் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். நம்முடைய கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் 15, 16ல தெளிவா சொல்லியிருக்கிறது, the states should ensure affirmative action for the socially and educationally backward classes of India. அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம், அந்த உரிமையைத்தான் நாங்கள் கேட்கின்றோம். இப்போ இருக்கின்ற கணக்கு வெள்ளையர்கள் 1931 எடுத்தார்கள். 95 ஆண்டுகளுக்கு முன்பு எடுக்கப்பட்ட கணக்கை வைத்துத்தான் இன்று இடஒதுக்கீடும் கொடுக்கின்றார்கள், சமூக நலத்திட்டங்களும் கொடுக்கின்றார்கள். இது பழைய கணக்கு. 1931 இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கு அப்போ 28 கோடி, இன்னைக்கு 146 கோடி. 1931 அதில் முறையான கணக்கு எடுக்கல. அங்கே விஞ்ஞான ரீதியிலே தொழில்நுட்பங்கள்லாம் அப்போ கிடையாது. இன்னைக்கு எல்லாமே இருக்கு, ஃபிங்கர் டிப்ல இருக்கு உங்களுக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு பழைய கணக்கு வச்சுட்டு நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம். அந்த காலத்துல கணக்கு எடுக்கிற நேரத்துல டிவி கூட கிடையாது, பிளாக் அண்ட் ஒயிட் டிவி கூட இந்தியாவில கிடையாது. அம்பாசிடர் கார்டு கூட அப்ப கணக்கெடுப்பு நடத்தல, அம்பாசிடர் கார்டு கூட அப்ப வரல. அப்ப எடுத்த கணக்கு வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஓட்டிட்டு இருக்கிறோம். எதுக்கு ஓட்டுறோம்? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடுக்கறதுக்கு, இந்த பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு, இந்த பிள்ளைங்களுக்கு கணக்கு கடனை கொடுத்து அவளுக்கு சுய தொழில் கொடுப்பதற்காக பழைய கணக்கு வச்சுக்கிட்டு ஓட்டிட்டு இருக்கிறோம். அதனால நாங்க கேட்கிறோம், புது கணக்கு எடுக்குங்க. இந்த சமூகங்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த சமூகங்களும் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் என்று தெரிந்தால்தான் நீங்கள் சமூக நீதியை நிலைநாட்ட முடியும். இல்லையேன் எதை வைத்து நீங்கள் சமூக நீதியை நிலைநாட்டுவீர்கள்?